ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாரதி ராஜாவின் டைரக்ஷனில் வெளிவந்த பதினாறு வயதினிலே படம் தமிழ் சினிமாவையே திருப்பி போட்டதுன்னு சொல்லலாம்ல. இயல்பான கிராமத்து மனிதர்களை நம்ம கண்ணு முன்னாடி காட்டியிருப்பார் பாரதி ராஜா. இந்த படம் பலருக்கு திருப்பு முனையா அமைஞ்சது. பரட்டையன் சூப்பர் ஸ்டாராகவும், சப்பானி உலக நாயகனாகவும், மயில் பாலிவுட் நடிகையாகவும் மாற அடித்தளமாச்சுங்க. கவுண்டமணி இந்த படத்துல தான் கவுண்டன் மணியா அறிமுகமானார். படத்தோட வெற்றிக்கு இளையராஜாவோட இசையும் முக்கியமான காரணமா இருந்துச்சு. செந்தூர பூவே பாட்டுக்காக ஜானகி தேசிய விருது வென்றார். ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், சப்பானின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிடு, இது எப்படி இருக்கு போன்ற வசனங்கள் மக்களால் பேசி பேசியே கொண்டாடப்பட்டது. மயில்ன்ற பேர்ல திரைக்கதை உருவாக்கப்பட்டு அதுக்கப்புறமா பதினாறு வயதினிலேன்னு பேர் வச்சாங்க. விகடன் சினிமா விமர்சனத்துல அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மார்க் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதனால தான் ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் இன்னும் மக்களின் மனம் கவர்ந்த படமா இருக்கு பதினாறு வயதினிலே.